மூணு மூணு நிமிஷம் ஸ்டேட்டஸில் போகிற மாதிரி. ஓம் ஸ்ரீ கைலாசகமலி சட்டமில்லாத திருமூல ரசவாத சுதாலசியா எல்லாம் இறைவன் நல்லுக்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்திக் கொடுக்கணும். இந்த இதை இந்த விஷயத்தை பார்த்துக்கிருக்கின்ற என் உயிரினு மேலான ரத்த சொந்தங்கள், சித்தங்கள், மாதா பிதா குருதேவர்கள், சகோதர சகோதரிகள், நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் சில முக்கியமான விஷயங்கள் காட்டுறோம். அனைவருக்கும் அந்த எல்லாம் மலை இறைவனும் சித்திரப்பெருங்களும் என் சொல்லி தொழில் முடியாசி பெரியமணி குறித்து அந்த வேதனை மேலே வினைப்பயாசி விடையெல்லாம் தீர்த்து வச்சு முருகப்பெருமானாசி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தி கொடுத்து சென்ற விடமெல்லாம் சீரும் சிறப்பும் பேரும் கொடுத்து தங்கு தடையின்றி சகல சௌபாகியத்தை கொடுக்க அந்த எல்லாமலை இறைவனும் வேதநாயகம் பிள்ளை விநாயகப் பெருமானை ஆசியும் அந்த சிவசங்கர் சிவசதி ஆசியும் வாழை சொரிய வைர தாய் ஆசி தாயோட ஆசியும் வராகி அம்மா தாயோடைய ஆசியும் அனைத்து குலதெய்வங்களை ஆசியும் பாண்டிமணி சின்ன கருப்பு பெரிய கருப்பு இன்னும் அகில உலகங்களுக்கு அனைத்து கருப்பு சாமிகளும் துணையிருந்து மற்றும் அகில உலகங்களுக்கு அனைத்து குலதெய்வங்களும் கூடவே துணையிருந்து இந்த காரியத்தை எந்தவித குறைகள் இருந்தாலும் அது நிறைகளாக நடக்க அருள் புரியிட்டு அனைவரையும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு இறைவனை வாழ்த்தி வணங்கி எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்குகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத ரசம் பலசம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து வெடிப்பு அஞ்சாங்காய்ச்சல். வெடிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழில், ஆங்கிலத்தில் வந்து பொட்டாசியம் நைட்ரேட்டுன்னு சொல்லுவாங்க. பொட்டாசியம் நைட்ரேட்டுங்கிறது ஒயிட் கலரில் இருக்கும். அது சிவநீர் சிவ உப்புன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிவநீர் சிவ உப்பை வந்து இருபத்தெட்டு வகையான சால்ட் இருக்குது மொத்தம். அதில் இதுதான் ராஜா. அப்பேற்பட்ட நெருப்பு தான் ராஜா. நெருப்பு சிவம். நமச்சிவாயத்தில் சிகாரம்னு சொல்லுவாங்க. சி மண் மண் பூதம், நீர் பூதம், நெருப்பு பூதம், காற்று பூதம், ஆகாய பூதம்னு சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலத்தில் வந்து நம்ம வரலாறுல வந்து விஞ்ஞானி வந்து என்ன சொல்ல, நீர், நிலம், நெருப்பு, ஆகாய, காற்று, மண்ணுமாங்க. இதைத்தான் நம்ம நமச்சிவாயன்னு சொல்லுவோம், வேறு ஒன்றும் இல்லை. நாங்கிறது மண் பூதம், மாங்கிறது நீர் பூதம், சீங்கிறது நெருப்பு, வாங்கிறது காற்று, யாங்கிறது ஆகாயம். இதுதான் பஞ்சபூத தத்துவம் வந்து அங்கேயும் சொல்கிறாங்க, அங்கேயும் சொல்கிறாங்க, எல்லாமே ஒன்று தான். அதனால் அப்பேற்பட்டதை வந்து உலகத்தில் தாவர இனங்கள்லாம் நிறையா இருக்குது. தாவரத்தில் இதே மாதிரி இருக்குது.
சால்ட்டில் இருபத்தெட்டு வகையான சால்ட் இருக்குது. அதுலேயும் இதே மாதிரி பஞ்சபூத தத்துவம் இருக்குது. ஒன்பது மெட்டல் இருக்குது. ஒன்பது மெட்டல்லையும் பஞ்சபூத தத்துவ பிரகாரம் இருக்குது. அதே மாதிரி அறுபத்தாறு பாசானம் இருக்குது. அந்த அறுபத்தாறு பாசானத்தில் முப்பத்தி ரெண்டு பாசானம் வந்து பூமியிலேருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது தாது பொருள். முப்பத்தி ரெண்டு பொருள் வந்து நம்மளே வைப்பு வச்சு எடுத்துக்கலாம். அதனால் அறுபத்தாறு பாசானம்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அறுபத்தி நாலுலேயும் பஞ்சபூத பிரகாரம் இருக்குது. நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது நவரத்தனத்தில் ஒம்பது ரத்தனம் இருக்குது. ஒம்பதுலேயும் நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண் இருக்குது. அதான் நவக்கோள்கள்னு சொல்லக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் ஒம்பது மெட்டல் இருக்குது. இந்த ஒன்பது மெட்டலும் இதே மாதிரி தான் கொடுக்கக்கூடியது. பஞ்சபூத தத்துவ பிரகாரம் நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண். அப்படி இருக்க போகும்போது உலகத்தில் வந்து இந்த பஞ்சபூத தத்துவ பிரகாரம் நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண், இதுதான் நமச்சிவாயம். இதை எதோட எது சேர்த்தோம்னா நன்மையாக நடக்கும், எதோட எது சேர்த்தா தீமையாக நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நெருப்பு நெருப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா தண்ணியில் கொண்டு விட்டால் அணைஞ்சு போயிடும். யாருக்கா பிரயோஜனம் இருக்கா? கிடையாது. அதே நெருப்பை கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட அளவு உஷ்ணத்தை கொடுத்து கொண்டு கொஞ்சமாக கொண்டு போய் கொடுத்தோம்னா தேவையான நமக்கு ஹீட்டு கிடைக்கும். அதிகமான ஹீட்டு இருந்தால் எரிஞ்சு சாம்பலாயிரும். ஒரு லெவலில் ஒரு ஐம்பது டிகிரி எண்பது டிகிரி வரைக்கும் இருந்துச்சுன்னா மனிதன் உயிர் வாழ முடியும். டிகிரி இல்லாமல் மைனஸ் டிகிரியாக போச்சுன்னு வச்சுங்க, குளிர் வந்துடும். அப்போ பார்த்தீங்களா, அதுதான் தண்ணி சத்துன்னு சொல்கிறோம். அதுதான் மகாரம். சிகாரங்கிறது நெருப்பு, மகாரங்கிறது வந்து தண்ணி. அப்போ இருவரும் ஒன்று சேரும்போது எனக்கு அளவோடு சேர்ந்தால் எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும். அளவுக்கு மாறின மீறினாலும் ஆபத்து, குறைஞ்சாலும் ஆபத்து. இதுதான் பஞ்சபூத தத்துவம். இதில் மண் தத்துவங்கிறது நகாரம். இந்த மண் தத்துவத்தில் வந்து நெருப்பு அதிகமாக போட்டால் பாலம் பாலமாக வச்சு எந்த பொருளும் விளையாது. இதே நீர் தத்துவம் போச்சுன்னா ரெண்டும் உறவாகி மண்ணில் விளையும். அப்படி விளையும் போது என்ன நடக்குது, நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்குது, தேவையான உணவுப் பொருள் எல்லாம் கிடைக்குது. அதே போல் அந்த இதுதான் பஞ்சபூத தத்துவம்னு சொல்கிறோம். இப்போ நீரும் நெருப்பும் சேரக்கூடாது, நீரும் மண்ணும் சேரலாம். அப்படி சேரும்போது நெருப்பு ஒரு லெவலாக சேரலாம், அதிகமாக சேரக்கூடாது. அதே போல் இதுக்கெல்லாம் மீறி வந்து காற்றுன்னு ஒன்று வேணும். அதுதான் வகாரம்னு சொல்கிறோம். நகரம் சொல்லிட்டோம், மகாரம் சொல்லிட்டோம், சிகாரம் சொல்லிட்டோம். இப்போ வகாரத்தை சொல்கிறோம். வகாரம்ன்றது காற்று, பிராணவாயுன்னு சொல்லுவாங்க, ஆக்சிஜன் சொல்லுவாங்க, இன்னும் பல ரூபத்தில் சொல்லுவாங்க. அதுவே இழுத்து விடும்போது கார்பன் டை ஆக்சைடாக போயிடும். கார்பன் டை ஆக்சைடு வந்து தான் நெருப்பு, நெருப்பாக மாறி சிவமாக மாறிடுது பாருங்க. இப்படி இழுத்த போகும்போது சிவ சக்தியாக இருந்து, சக்திங்கிறது ஆக்சிஜன், தொலைவிட்டே இருக்கக்கூடாது. சக்திங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஆக்சிஜன் தான். ஆக்சிஜன் சொல்லக்கூடிய தூய காற்று, சுத்தமான காற்று. அப்பேற்பட்ட தூய சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு தேவையான எனர்ஜி அது கொடுத்துட்டு மீண்டும் பழைய லெவலுக்கு அது போயிடுது. பழைய லெவல்னா என்னன்னா நெருப்பு தத்துவமாக மாறுது. அப்போ நெருப்பு தத்துவம் மாதிரி தான் நம்ம கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்கிறோம். அதுதான் சிகாரம். அந்த சிகாரம் ஒரு குறிப்பிட்ட அளவு இருந்தால் நன்மை செய்யும். சிகாரம் அதிகமான ஹீட்டை கொடுத்துச்சுன்னா நம்ம உடம்பை எரிச்சிடும், உடம்பு பண்ணுற உலகத்தையும் எரிச்சிடும். அதே சிவம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சக்தி கூட இருக்குது. சக்தினா ஆக்சிஜன், பிராணவாயு. அந்த பிராணவாயு இருக்கிறனாலுமே உடம்பு நமக்கு தேவையான எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான். இதைத்தான் சிவசக்தின்னு சொன்னாங்க. சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லைனாங்க. சக்தி என்பது பிராணவாயு, ஆக்சிஜன். சிவம் என்பது கரியமல வாயு, அதாவது நெருப்பு தத்துவம். இருவரும் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த உடம்பு ஒழுங்காக இருக்கும். இதில் கூடுனாலும் ஆபத்து வந்துடும், குறைஞ்சாலும் ஆபத்து வந்துடும். இப்போ அதிகமாக கூடுனா உடம்புல உஷ்ணம் அதிகமாகி உடம்பே திக திகன்னு எரிஞ்சு உருக்கிடுவாங்கன்னு சொல்லிடுவாங்க. அதே சமயத்தில் காற்று அதிகமான என்ன இருக்கும், வாய் அங்கங்கே பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி வாய் ஊதி அதனாலேயும் தொல்லை வந்துடும். அப்போ வாத பித்த சிலத்தம் அப்படிங்கிறது வைத்தியத்துக்கு கொண்டு வராங்க. அப்போ வாதம் என்பது என்ன அப்படின்னா காற்று, ஆக்சிஜன், சக்தி, யார் வகாரம், இப்படி பிரித்து கொண்டு வகாரம், நமச்சிவாயத்தில் வகாரம். அதே மாதிரி இதில் அந்த கரியம்பல வாயு அதிகமாக போய் பிரச்சனையாகி டக்குன்னு ஹீட் அதிகமாக வச்சுன்னா என்னாகும், அவ்வளோதான், உடம்பு எரிஞ்சு சாம்பலாயிரும். அப்பேற்பட்டதை சிகாரம், சிவம் நம்ம சொல்கிறோம், சிகாரம் சொல்கிறோம், சூரியகலைங்கிறோம். அப்போ உஷ்ணங்கிற அத்தனை அது பித்தம். வா வைத்தியத்தில் வந்து பித்தம்னு சொல்லுவாங்க. பித்தம் அதிகமானால் அவனுக்கு மெண்டல் ஆயிடுச்சாம்மா, அதான் அவன் என்ன செய்யணும்னு தெரியாது, ஏன்னா மெண்டல் போல் வேலை செய்யாது, ஹீட் அதிகமாக இருக்குது. இதே மாதிரி சிலத்தமம் அப்படின்னு சொல்லிக்கிற தண்ணி சத்து அதிகமானால் ஈழை, இருமல், ஆஸ்துமா, டிபி வந்துடும். தண்ணி சத்து அளவோடு இருக்கணும். தண்ணி சத்து குறைஞ்சாலும் ஆபத்து, கூடுனாலும் ஆபத்து. இதே மாதிரி பஞ்சபூதத்தில் எந்த பூதம் கூடுனாலும் ஆபத்து, குறைஞ்சாலும் ஆபத்து. நார்மலாக இருக்க இறைவன் அப்படி தான் வச்சுருக்காரு. நம்ம என்ன செய்கிறோம், உணவு பழக்க வழக்கத்தினால எல்லாத்தையுமே கூட்டிக்கிறோம், இல்லாட்டி எல்லாத்தையும் குறைச்சிக்கிறோம். அதனால் பல நோய்கள் வந்துடுது. இதுதான் மேட்ரு. அது மட்டும் இல்லாமல் உணவு பழக்க வழக்கம் மட்டும் இல்லை, நம்ம பழகக்கூடிய ஒளி ப்ளஸ் ஒளிகள் மூலியமாக நமக்கு கெடுதல்கள் நன்மைகள் சேர்ந்து வந்துக்கிறது. அப்போ நல்லவங்களோட சேரும்போது நல்லது நடக்கும், கெட்டவங்களோட சேரும்போது அவனை வெட்டி இவனை குத்தும்பாங்க. அப்போ அந்த அலைகள் தான் உருவாகும். அப்போ நம்ம தனித்தனியாக அழிக்கக்கூடிய சூழ்நிலை சிகாரம் நெருப்பு தத்துவம் வந்துடும். அப்போ நம்மளை நம்ம அழிச்சிக்கிறோம். இதே ஒழுங்காக நார்மலாக இருக்கும்போது நல்லவங்களோட சேரும்போது அதை செய்யாத இதை செய்யாத அப்படின்னு அறிவுரை சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது என்ன நடக்குது, அதுக்கு தகுந்த மூலக்கூறுகள் வேலை செய்யும்போது அந்த கூடுனாலும் அது குறைஞ்சி பஞ்சபூத தத்துவம் மாறிடுது. இப்போ மாறும்போது நமக்கு நல்லது, நமக்கு சார்ந்தவங்களுக்கு நல்லது, இன்னும் உலகத்துக்கு நல்லது. இயற்கைக்கு மாறாக திரும்பாதனால இயற்கை நம்மளை ஒன்றும் செய்யாது, சுனாமி வராது. ஒரு இது அசம்பாவிதம் ஒன்று நடக்க போனால் அதை நடக்க விடாமல் இது போய் தடுத்துரும். பஞ்சபூத தத்துவ பிரகாரம் பஞ்சபூதங்கிறது நீர்னாலேயோ நெருப்புனாலேயோ காற்றுனாலேயோ அல்லது வானத்தினாலேயோ அல்லது பூமியினாலேயோ இந்த பஞ்சபூதம் அஞ்சு நாளை நமச்சிவாயத்தில்னு சொல்லக்கூடிய அஞ்சு நாளை எந்த பேராபத்துக்கள் வராது அப்படின்னு சித்த பெருமக்கள் சொல்கிறாங்க.
பூமி
அது உண்மை, நாங்கள் இது வரைக்கும் கண்ட உண்மை. அதனால் இது வரைக்கும் அனுபவத்தில் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து இப்போ சொன்ன பிரகாரம் இருபத்தெட்டு வகையான சால்ட்டு பஞ்சபூதம் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் சொன்னால் தான் அது வழங்குங்கிறக்காக சொல்ல வரோம். இருபத்தெட்டு வகையான சால்ட்டு, நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, மண் இருக்குது. மெட்டல் இது மாதிரி இருக்குது, பாசானத்தில் இது மாதிரி இருக்குது, நம்ம பார்க்கக்கூடிய மூலிகையிலேயே அதே மாதிரி இருக்குது. கலர் கலராக இருக்குது மூலிகை, வெள்ளையாக இருக்குது, சேப்பாக இருக்குது, மஞ்சளாக இருக்குது, எல்லாமே இருக்குது. மஞ்சள் வெள்ளை கலர் பூக்கு பூராமே வெள்ளியம் காரியம் வெள்ளிச்சத்து இருக்குது. மஞ்சள் பூக்கிற பூராமே தங்கச்சத்து இருக்குது. சேப்பு சத்து பூக்கிற பூராமே காப்பர் சத்து இருக்குது. வயலட் கலர் பூக்கிற பூரா இரும்பு சத்து அயன் இருக்குது. அதில் வயலட்டு கலந்த ஒயிட் இருந்துச்சுன்னா நாகச்சத்து இருக்குது. இதுலேயும் பஞ்சபூதம் இருக்குது பார்த்துங்க. இப்போ இந்த பஞ்சபூத பிரகாரம் அந்த மூலிகையோ மெட்டலோ பாசானமோ அல்லது இந்த மாதிரி சால்ட்டோ அல்லது நவரத்தினமோ அல்லது உலோகமோ அந்த பிரகாரம் சேர்த்து அதை பிரகாரம் அந்த மருந்தாக்கி சாப்பிட்டோம்னா உடம்பு காயக்கல்பமாகுது. காயம்னா உடம்பு, கல்பம் அப்படின்னா அழியாத உடம்புன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட இதை செய்யக்கூடியதான் சித்தர்கள் காயக்கல்பம் மருந்துன்னு சொல்லி மணி, மந்திரம், ஔஷதம்னு மூணு பிரிவாக பிரித்து கொண்டு வாங்க. மணி என்பது கால டைம், ஜாதகம், அஸ்ட்ராலஜி எல்லாம் அதில் வந்துடும். அந்த டயத்தில் இருந்தால் அதுக்கு விசேஷம் பலன் உண்டு, அதுக்காக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மந்திரங்கிறது இறைவனை பிரார்த்தனை பண்ணுறது, குண்டலி, யோகா எல்லாம் அதில் வந்துடும். அது அதுக்கு அங்கிட்டு பார்த்திங்கன்னா ஔஷதங்கிறது மெடிசன். இந்த மூணு ஒன்று சேர்ந்து தான் சித்தர் கலைகள் இதுக்கு. இந்த மூன்று ஒன்று சேரும்போது யாருக்கிட்ட இந்த மூன்று ஒரு கிட்ட இருக்குதோ அவங்கெல்லாம் ஞானி லைனில் போயிடுவாங்க. பிறவிக்கு வேலை இல்லாமல் போயிடுது. இதுதான் உண்மை. இதில் எதில் குறைச்சிட்டு போனாங்களோ மீண்டும் பிறவிக்கு உண்டான வேலையில் செய்ய பார்க்கும். ஏன்னா அந்த இடத்துக்கு நம்ம போக முடியல, இறைவனை அடையாதனால மீண்டும் பிறவி வந்துடுது. அதனால் அந்த பிறவி என்னும் பெருங்கடலை நீந்துவதற்கு இப்பேற்பட்ட மணி மந்திர ஔஷதம் அப்படிங்கிறது முறையாக செஞ்சு செய்யணும். அப்படிங்கிறதுக்காக தான் வைத்தியர்களை இறைவன் படைத்திருக்காரு, ஜோசியர்களை இறைவனை படைச்சிருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா மாந்திரிகம் சொல்லக்கூடிய மந்திரம், குண்டலி யோகான்ற மந்திரம் எல்லாம் அதையும் படைச்சிருக்காரு. அந்த மாதிரி குரூப்பில் அப்போ இருந்தே வந்து தொண்டு தொட்டு வந்துக்கிருக்கு இன்றைக்கி வரைக்கும். இன்றைக்கி நம்ம ஒன்றும் புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கலை. ஏற்கனவே சித்தர்கள் சொன்ன அத்தனை முறைகளை தான் இப்போ ஜோசியத்தை கையாளுறோம், வைத்தியத்தை கையாளுறோம், மந்திரம் சொல்லி கண்டுறோம். சில பேர் மந்திரம்னா என்னமா ஏதோ மந்திரம் கிடையாது, மண்ணான் கிடையாது. வாடான்னா ஒரு மந்திரம், வாங்கன்னா ஒரு மந்திரம். வாடான்னா அடிக்க வந்துடும், அவருக்கும் பஞ்சாயத்து நமக்கும் பஞ்சாயத்து. வாங்கன்னா மரியாதையாக உட்காருங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷம் இருப்பாங்க.
மரியாதை இருக்கணும். இதுதான் மந்திரம்.
இதுதான் மந்திரம். அதுதான் அவங்க வந்து ருக்கு அசு சாமம் அதர்வண வேதத்தில் அதர்வணம் பூராமே மாந்திரிகம் தான். அந்த மாந்திரிகத்தில் என்ன ஓம் கம் வர வரத சர்வஜனமே வசமாலய சுவாக அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாகன்னா சாப்பாடெல்லாம் வச்சாச்சு சாப்பிடுங்கன்னு அர்த்தம். நமக்கு அப்படின்னா அர்ச்சனை பண்ணுறதுன்னு அர்த்தம். அவ்வளோதான், அவங்களுக்கு மரியாதை செய்கிறது அர்த்தம். அப்பேற்பட்டதை செய்யும்போது ஓம் கம் வம் சம் வம் அப்படின்னு இருக்குது. இந்த ஓம் கம் வம் சம்ல என்ன இருக்குது அப்படின்னா ஒளி ப்ளஸ் ஒளி இருக்குது, சவுண்ட் அண்ட் வெளிச்சம் இருக்குது. அந்த சவுண்டு கூடும்போது அதுக்குண்டான மூலக்கூறுகள் அங்கே நகண்டு வேலை செய்யும். சவுண்டு குறையும் போது அதுக்குண்டான தன்மையை இழக்கும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம வார்த்தையில் ஒளி இல்லை, சவுண்டாக பேசுகிற மட்டும் இல்லை, சொல்லக்கூடிய எழுத்து அந்த அச்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாடாங்கிறோம் வாங்காங்கிறோம், இதுதான் எச்சரம். இதில் வாடான்னா ஒரு எழுத்து வந்துடுது, வாங்கன்னா ஒரு எழுத்து வந்துடுது. இதுக்கு அதுக்கு வித்தியாசம்னா இது நல்லது செய்யுது, கெட்டது செய்யுது. அதுதான் திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்பதுக்குள்ள அழகாக பண்ணார். கனியிருப்ப காய் கவர்ந்துட்டுன்னு அன்றைக்கே போயிட்டார்.
காய்க்கிறது.
அதாவது
ஏ சாமி, வாடான்னா தீயாக வச்சுக்கலாம், வாங்கன்னா அது சக்தியாக வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம்.
ஆமாம், சக்தினா அது குளிர்ந்து வருவாங்க, வாடானா கடுப்பில் வருவாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆ என்ன சொல்கிற அப்படின்னு.
யார் என்ன சொல்கிற அப்படின்னு வருவாங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம், அவரை கண்டு மிரண்டு ஓடணும்.
ஆமாம், நெருப்பு ஆறுறது
அதனால தான் நெருப்பாக வர்றாங்க. ஆமாம், அதுக்காகத்தான் அவங்க வந்து அந்த ஒளி பிரச்சனை இதெல்லாம் ம மக்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. சில அறிஞர்கள் வல்லுநர்களுக்கு இதெல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. நம்மளே தெரியாமல் சொல்லிக்கிருப்போம் மந்திரத்தை. ஆனால் அது கெட்ட வேலையும் செய்யும், நல்ல வேலையும் செய்யும். நல்ல வேலைக்கு உண்டான மந்திரம் சொன்னால் நல்ல வேலை நடக்கும், கெட்ட வேலைக்கு தெரியாமல் சொல்லிக்கிறது அதுவும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான், நமக்கு தெரியாமல் செய்யுது.
நல்ல வேலை செஞ்சு. சரி, நமக்கு
அதனால தான் குரு வேணும்னாங்க. அது யா தெரிஞ்சு விட்ட குருட்டு வித்தை, குரு தொட்டு கட்டாலும் சுட்டு பட்டாலும் வரேன்னு நினைக்க பாடினாங்க.
குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. ஆமாம்,
அதனால் தெ தெரிஞ்சவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க வந்து தெரிஞ்சவங்கிட்ட தெரிஞ்சு முறையாக தெரிஞ்சாலும் எல்லா விஷயங்களும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சொன்ன பஞ்சபூத தத்துவ பிரகாரம் இருபத்தெட்டு வகையான சால்ட்டில் ராஜாவாக இருக்கக்கூடியது இப்போ சொன்ன வெடிப்பு தான்.
வெடிப்பு
இந்த வெடிப்பை வந்து டைரெக்டாக அப்படியே போட்டு நைட்ரிக் ஆசிட் எடுப்பாங்க எல்லாருமே. நைட்ரிக் ஆசிட்டுங்கிறது இங்கிலீஷ் பேர், எல்லாம் நம்ம சொல்லிடுவோம். தமிழில் பேர் வந்து புகை நீர்னு பேர் வச்சுருக்காங்க சித்தர் பெருமக்கள். இதை வச்சு தான் அவங்க காப்பி அடிச்சுருக்காங்க, வேற ஒன்றும். இது இது ப ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்கள் நூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி எழுதி வச்ச ஓலைச்சுவடி. அதில் இந்த மாதிரி இப்படி போட்டால் இப்படி நடக்கும்னு எழுதியிருக்காங்க. இதைத்தான் அங்கே கொண்டு வந்து இங்கிலீஷ் பேரில் வச்சுருக்காங்க. பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் பேர். அதே தமிழில் வந்து வெடிப்புன்னு பேர். வெடிப்புன்னா மக்களுக்கு தெரியும், பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னா என்ன அப்படிம்பாங்க. ஆனால் ஆங்கிலத்தை படித்தவங்களுக்கு லேப் செக்ஷன் தெரியும்.
தெரியும்,
அப்போ ரெண்டு பேருங்க அவருக்கு பொட்டானிக்கல் நம்பல இல்லை, இவருக்கும் பொட்டானிக்கல் நம்பல. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா தான் தூக்கிட்டு அலையிறாங்க, அவ்வளோதான் மேட்ரு. அப்போ பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினஞ்சு பர்சன்ட்டும் நான் சொல்லுங்க சித்தர்கள் எழுதி வச்சுருக்கா, உழைச்சி விட்டு நான் காட்டுறேன். அலுமினியம் குளோரைடுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ அலுமினியம் குளோரைடு அது இங்கிலீஷ் வச்ச பேர். தமிழில் படிகாரம், அந்த சீனிக்காரம்னு சொல்லுவாங்க.
படிகாரம்.
இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா பார்பர் ஷாப்பில் சேவிங் தடும்போது சேவிங் பண்ணும்போது தலை ஒரு கட்டி, அதுதான் அது, வேறு ஒன்றும் இல்லை.
அந்த சின்ன சின்ன புண்ணெல்லாம் ஆடுறதுக்காக அதை வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம் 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 அதே தான் அதே தான் கிருமி நாசின்னு அதுக்கு பேர்.
கிருமி நாசினி
ஆமாம், அப்பேற்பட்ட படிகாரம் என்று சொல்லக்கூடிய சீனிக்காரம் என்று சொல்லக்கூடிய இது தமிழ் பேர். ஆங்கிலத்தில் வந்து அலுமினியம் குளோரைடுன்னு சொல்லுவாங்க. அந்த அதில் வந்து இருபத்தி நாலு பர்சன்ட் ரெண்டையும் போட்டு இந்த மாதிரி ஸ்டீல் வாழை, இது பார்த்தீங்களா, இதுதான் ஸ்டீல் வாழை. இதுக்குள்ளே உள்ளே போட்டு அதுக்குள்ளே தண்ணி தூ கூலிங் வரக்கூடிய தண்ணி, இந்த தண்ணி போயிட்டு இதில் வந்து கூலிங் ஆகி ஹீட் ஆகி அங்கே போய் விழுந்துடும். இதுக்குள்ளே பொருள் இருக்குது. இந்த பொருள் இது வழியாக வந்து அப்படியே இறங்கும். இது அந்த காலத்து மெத்தடு. இது இந்த காலத்து மெத்தடு. அந்த காலத்து மெத்தடு இது சாராயம் அடிப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை, ஓப்பனாக சொல்லிடலாம்.
ஏரி சாராயம்
கீழே ஒரு பானை, மேலே ஒரு பானை, அதுக்குள்ளே ஒரு பானை, கீழே இருக்கிறத மறந்து போட்டிருப்போம், மேலே இருக்கிறது உள் சட்டிக்குள்ளே ஒன்று சட்டி வச்சுருப்போம், மேலே சட்டியை வச்சு மூடியிருப்போம். அதில் தண்ணி ஊற்றி எரிக்க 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 ஹீட்டாக கழட்டி கழட்டி அந்த தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு ஏழு தண்ணி எடுத்துகிட்டு எடுத்து பார்த்தோம்னா சாராயம் அப்படின்னு அந்த காலத்தில் இருக்குது. சாராயங்கிறது போதைக்காக கிடையாது. மது மது சூதுன்னு அன்றைக்கே சொல்லியிருக்காங்க.
மருந்துக்காக.
ப பழரசம் அதுக்கு பேர், சாராயம் கிடையாது, பழரசம் தான் பேர். அது வந்து பப்ப நம்ம இருக்கக்கூடிய அத்தனை பழங்களையும் உள்ளே போட்டு சர்க்கரையை கலந்து சில மூலிகையெல்லாம் கலந்து விட்டு வச்சு ஒரு வாரம் வச்சு புளிக்க வச்சு அதை அப்படியே அடித்தோம்னா அதை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து அப்படின்னு அந்த காலத்தை கண்டுபிடிச்சது. ஆனால் இப்போ வந்து கண்டது கடியெல்லாம் போட்டு மனசில் கொள்ளை கொண்டாடு தான் தயாரிக்குது. அதனால் அந்த சப்ஜெக்ட் நமக்கு தேவையில்லை, நம்ம இறைவன் நோக்கி போவோம்.
ஆமாம்.
அதனால் அப்பேற்பட்டது அந்த காலத்தை செஞ்சுருக்காங்க சித்தர்கள், அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீலில் நம்ம எடுக்கிறோம். அப்போது பொட்டாசியம் நைட்ரேட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொருத்தரும் ஒரு முறையில் இருக்காங்க. சித்தர்கள் முறையில் வந்து பதினஞ்சு பெர்சன்ட், அலுமினிய குளர் வந்து இருபத்தி நாலு பெர்சன்ட். ரெண்டு போட்டு எடுத்தோம்னா முதல்ல ஒரு முன்ன வெள்ளை நீர் வரும். இதில் அந்த வெள்ளை நீரை வீசி போடுன்ற வீசி போடனா ஓரமாக வச்சிருன்னு அர்த்தம். நடுமையும் சிவப்பு நீராக வரும். மஞ்சள் என்ற ஆத்தாளை பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி பாடிருக்காரு. ஆத்தான்னு ஆத்தானே பாடியிருக்காரு.
ஆத்தா
நான் உழைச்சி விட்டு காட்டுறேன், அதை எடுத்து பிடிச்சிக்க சொல்கிறேன். கடைசியில் இருக்க சால்ட்டை வச்சுருக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை முன்னாடி பின்னாடி விட்டுட்டு நடுமையம் சாப்பிடுன்னு சொன்னாங்க. முன்னாடி பின்னாடி, இது முன்னாடி அப்புறம் பின்னாடி வரக்கூடியது, நடுமையம் வரக்கூடிய நீரை சாப்பிடுனாங்க.
பின்னாடி
அந்த நீரை விட்டோம்னா கரையாத கல்லும் கரையும், போகாத இரும்பும் பவுடர் ஆயிரும், பவுடராக போயிடும்.
அப்படியே பவுட்ரு
ஆமாம், இதே மாதிரி ஆறு வகையான சால்ட்டுலேருந்து எடுத்தோம்னா அதுக்கு பேர் ஹைட்ரோகுளோரைட் ஆசிட்னு அவர் அவங்க வச்ச பேர். இது ஏற்கனவே எங்கள் ஆளுங்க செஞ்சுட்டாங்க சித்தர்கள் வந்து. இதுக்கு சங்கரன் திராகம், மகாதிராகம்னு பேர், சிவதிராகம்னு பேர். இந்த ஆறு வகை சால்ட்டில் இந்த மாதிரி எடுத்தான். இதே மாதிரி சல்பர் ஆசிட்னு பேர் அவங்க வச்ச பேர். எங்கள் ஆத்தா தூரம்னு பேர் வச்சுருக்காங்க. இதே தான். ஆனால் நேயர்களே, இப்படி பொட்டானிக்கல் நேம் தெரியாமல் எல்லாம் இருக்காங்க. நம்மக்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போனதான் அத்தனை பொருளுமே. லேபில் இருக்க அத்தனை சகலமான பொருள்களும் நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சது தான். புதுசாக ஒன்றும் யாருமே கண்டுபிடிக்கல. இதை வச்சு டெக்கரேஷன் பண்ணி அதை சுத்தம் பண்ணி நமக்கு பழையபடியே விற்பனைக்கு வந்துருக்கு. அதனால் அந்த சப்ஜெக்ட் அப்படியே இருக்கட்டும், அது நமக்கு வேணாம். நமக்கு தேவை ஓட்ட சட்டியெல்லாம் பணியாந்திக்கணும், கொலக்கட்டை வேணாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், சித்தர்கள் சொன்ன பிரகாரம் முறையாக இதை செஞ்சு அதை போகணும். அப்போ இது என்ன அப்படின்னா, ஏன் அது வேலை செய்ய மாட்டேங்குது?
அங்கே சூச்சமாக வச்சுருக்காங்க சித்தர்கள்.
ஏன் வேலை செய்யணும்?
இப்படி தான் ஜெய்வங்க சொல்லி தான் சூச்சமாக வச்சுருக்காங்க. அவங்க வெடிப்பு இப்படியே போட்டு தான் எடுப்பாங்க. ஆனால் நம்ம சித்தர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சாமி இங்கே வாங்க, இந்த பாருங்க, சித்தர்கள் வந்து என்ன வேணாம், சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வெடிப்பை அஞ்சு முறை காய்ச்ச சொல்லியிருக்காங்க.
ஓ! சரி சாமி.
நம்ம காய்ச்சாமல் காய்ச்சப்பட்டாலும் வேலை செய்கிறதில்ல, அதனால் காய்ச்சுங்கன்னு இருக்காங்க.
ம், ம், ம். காய்ச்சிக்கங்க.
இப்போ எப்படி காய்ச்சறது அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு. அப்போ வெடிப்பு காய்ச்சும் முறை அஞ்சாங்காய்ச்சல் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து யூகிமுனி பாடியிருக்காரு, யாக்கோபு சித்தர் அழகாக பாடியிருக்காரு. வாதிகள் தான் மண்ணை வாரி வடிவாக சுண்ணம் செய்ய தண்ணீரை விட்டு காய்ச்சி, தண்ணீரும் கூட பாட, தண்ணீரை விட்டு காய்ச்சி எடுத்து பாருமா, அதாவது எழுத்து நல்ல நாலுக்கு ஒன்று தண்ணீரை விட்டு, இந்த வெடிப்பு ஒரு பங்குனா நாலு பங்கு தண்ணீரை வெட்டி காய்ச்சி அது தொட்டு இப்படி நகத்தில் குத்துனா துவரம் பருப்பு போல் வடியும் மகனே, அதுதான் பதம். அதை இறக்கி கீழே வச்சுட்டு ஒரு நாள் விட்டுட்டீங்கன்னா கம்பி கம்பியாக விழுகும் மகனே, கம்பி கம்பியாக விழுகும். அந்த கம்பியை எடுத்து வச்சுட்டு அதை சுண்ணங்கள் செய்யும்போது காரமில்லை என்று தூக்கித்தான் எறிவார் மகனேனார். அது வேலைக்காகலன்னு தூக்கி எறிவாங்களாம்.
ஓ!
செஞ்சால் வேலை செய்யணும்ல, அது வேலை செய்ய மாட்டேங்குது, நல்லா இல்லை, வேலை செய்யலை, வைத்தியத்துக்காகல வாதத்துக்காகல தங்கச்சியாருக்கு எதுக்குமே ஆகலைன்னு சொல்லி தூக்கி எறிவார் மகனே.
ஆமாம்.
சரி, அடுத்து கீழே முதல்ல கேள்வி கேட்டு இப்போ பதில் கொடுக்குறாரு. வாதிகள் தான் மண்ணை வாரி வடிவாக சுண்ணம் செய்ய பானியத்தான் வெட்டி காய்ச்சி, முதல்ல தண்ணின்னு சொன்னார், இப்போ பானிங்கிறார். பானியத்தான் வெட்டி காய்ச்சி அஞ்சு முறை காய்ச்சி காய்ச்சி கம்பியாக விழுகும்பார். அதை எடுத்து சுண்ணம் சொன்னால் அடடா அகில அகில உலகமெல்லாம் ஆடலாம் ஒரு கோடி வித்தை தானேங்கிறார்.
ஓ! ஓ!
வாதமும் ஆச்சு, வைத்தியத்துக்காச்சு, தங்கத்துக்காச்சு, எல்லாத்துக்கும் ஆச்சு மகனே அப்படிங்கிறார். அப்போ பானி என்பது என்ன அது தெரியும்ல.
தண்ணி.
பானின்னா ஹிந்தியில் தண்ணின்னு அர்த்தம்.
தண்ணி.
ஆனால் தண்ணியை தான் நம்மளுக்கு விட்டு காட்டுவாங்க. பானி என்பது வேற இல்லை, கடல் நீரை பானி, கடல் நீரே பானி.
ஓ! கடல் நீர் தான் வாணி.
அப்படி வாதிகள் தான் மண்ணை வாரி வடிவாக சொன்னேன்னு சொல்லி பாடினார் அழகா. ஆனால் ஏன் கெட்டு போச்சு அப்படின்னா கடல் தண்ணி விடாதனால கெட்டி போச்சு அப்படின்னு சொல்கிறார். அதுலேயே வெண்கண்டர் அப்படின்னு படிக்கிறார். வெண்கண்டர் அப்படின்னா சீனிக்காரன், சீனிக்காரன் தான் வெண்கண்டர்.
கை கட்டாத கை கட்டாத.
இப்படி பரிபாஷையில் அவங்க கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க. வெண்கண்டர் தான் பரிபாஷை. அதனால் வெண்கண்டர் இல்லாதனால கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அப்பேற்பட்ட வெடிப்பு காய்ச்சறதுக்கு இப்போ நம்ம சொல்கிறோம். வெடிப்பு அஞ்சாங்காய்ச்சல். இப்போ சொன்ன பிரகாரம் என்ன செய்யணும்னா பல முறைகள் இருக்குது. நம்ம இப்போ காய்ச்சிருக்கிறது வந்து வாழை நீரில் காய்ச்சிருக்கோம்.
சரி.
செவ்வாழை கிழங்கு, செவ்வாழை கிழங்கு, ஆமாம், செவ்வாழை கிழங்கு எடுத்து நல்லா இடித்து அதுலேருந்து சாறு எடுக்கிறோம்.
ஓ! அதான் வாழை.
அந்த சாறு
சரி.
பாருங்கள், செவ்வாழை கிழங்குலேருந்து இடித்து அதை வந்து புழிஞ்சு சாறு எடுத்துட்டோம். இந்த செவ்வாழை கிழங்க நல்லா இடித்து புழிஞ்சு சாறு எடுத்து ஒரு ஒரு நாள் வச்சுட்டோம்னா நல்லா அப்படியே தெளிவாயிடும். அடியில் இருக்க மண்டியை ஊற்றக்கூடாது, தெளிவாயிடும். இந்த தெளிவை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு தான் வந்து வேலை பார்க்குறோம்.
சரி.
இந்த வாழைக்கிழங்கு எடுத்து இடித்து, செவ்வாழையாக இருந்தால் விசேஷம், இடித்து சாறு எடுத்து அந்த சாறை வந்து ஒரு நாள் மறுநாள் வச்சுருந்து அதை பழையபடி புழிஞ்சு எடுக்கணும். புழிஞ்சு வடிகட்டி நல்லா ஒன்றுக்கு நாலு முறை நல்லா வடிகிற பியூர் வாட்டர் கிடைக்கும். இதில் ஒரு சூட்சமம் இருக்குது, அந்த ரகசியத்தையும் சொல்லிடுவோம்.
குரு மருந்து சூட்சமங்களா?
ஆ ஆமாம், குருமருந்து சூட்சமம்.
குரு மருந்து சூட்சமங்களா? சூட்சமம். சரி சரி
அதனால் அந்த ரகசியத்தை நம்ம சொல்லிடுவோம்.
சரி.
அது வந்து எனக்கு குருமார்கள் வந்து ஹக்கீம் ஷா அப்படிங்கிற மாம்சம் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அவருக்கு இந்த நேரத்தை திருப்பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவர் ஐயாவுங்க ஹக்கீம் ஷா வந்து எனக்கு சில விஷயங்கள் சொன்னார். அதில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. நிறையா நிறையா பேர் சொன்னாலும் இது ஒரு ரகசியமான விஷயந்தான். ஆனால் அவர் சொல்லிக் கொடுத்ததுனால அந்த ஹக்கீம் ஷா மாம்சுக்கு இந்த நேரம் குருநாதர் ஐயாவுக்கு திருப்பாதம் தொட்டு வணங்கி இந்த சொல்லிடுறோம். இப்போ இந்த இது வந்து என்னென்னா, அந்த சக்கை அப்படியே இருக்கும். இது புழிஞ்செடுத்த சக்கை, அதுதான் உடல், புரியுங்களா? அந்த உடலை எரிக்கணும். பழையபடி எரித்து சாம்பலாக்கிறோம். எரித்து சாம்பலாக்கிறோம்.
சாம்பலாக்கி.
சாம்பலாக்கி இதே தண்ணியில் வாழைச்சாறுலேயே போட்டு கலக்கணும். இந்த வாழைச்சாறு வாழைச்சாத்தை அந்த சாறை புழிஞ்சு எடுத்ததில் இதை பார்த்திங்களா, இந்த சாம்பலை, அந்த கப்பி சாம்பலை நம்ம இடிச்சிருக்கோம்.
சரி சரி சரிங்க.
நல்லா வெயிலில் காய வச்சு எரிச்சிட்டு சாம்பலை வந்து இதில் அதே தண்ணியில் கலந்துடுறோம்.
இடிச்சு. சரி.
இப்போ கலந்த என்னன்னா சக்தி சிவமும் சேர்ந்துச்சுன்னு அர்த்தம்.
ஓ சரி சரி.
முதல்ல சக்தி இருக்குது, சிவம் இல்லை.
சிவம் இப்போ இடித்து சாம்பலாக்கி சேர்ந்ததுனால சக்தியும் சிவமும் ஒன்றா சேர்ந்துருக்கு, வேலை செய்யும்.
சக்தி சிவம் சேர்ந்தா வேலை செய்யும். சிவ இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லைன்னு படிக்கிட்டாங்க இல்லையா?
சிவம் இல்லை. ஆமாங்க.
அதனால் இப்போ சக்தி மட்டும் இருந்தால் என்ன செய்ய முடியும்?
ஒன்று சிவமும்
சிவம் வேணும்ல. அந்த சிவம் என்பது தான் எரித்து சாம்பலாக்கியிருக்கான் அந்த உடலை.
சரி.
இது எல்லாத்துக்குமே உடல் இருக்குது, எல்லாத்துக்குமே உயிர் இருக்குது.
உயிர் இருக்குது.
உயிர் மட்டும்தான் இங்கே தண்ணி. உடலை வந்து எரித்து பழையபடி அந்த உடலுக்குள்ளே க உயிருக்குள்ளே கலந்துடுறான். கலந்துட்டா உயிர் உடல் ஒன்றா சேர்ந்து என்ன வேணுமா செய்யும். அப்போ இந்த மாதிரி செஞ்சு எடுக்கணும். செஞ்சுட்டு மீண்டும் பழையபடி ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுறணும். விட்டுட்டு நல்லா வடிகட்டணும்.
சரி.
அடியில் இருக்க மண்டி சாம்பலை நல்லா புழிஞ்சு தூக்கி போட்டு இந்த தண்ணியை ஒன்றுக்கு பத்து முறை அஞ்சு முறை நல்லா ஃபில்டர் பண்ணி ப்யூர் வாட்டராக ஆக்கணும். அந்த வாட்டர் தான் இங்கே ஊற்றிருக்கோம்.